வேடசந்தூர் அருகே தகர சீட்டின் அடியே பதுங்கிய 6 அடி நீள சாரை பாம்பை உயிருடன் பிடித்த தீயணைப்பு வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள தெப்பக்குளத்துப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் கோபால். இவரது மகன் கார்த்திகேயன். தற்போது இவர்களுக்கு சொந்தமான தோட்டத்தில் வீடு ஒன்று கட்டி வருகின்றனர். அதற்கான கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று மாலை வீட்டு வாசலின் அருகே கார்த்திகேயன் நின்று கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று வீட்டிற்குள் புகுந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டுள்ளார். அதன் பின்னர் பாம்பு வீட்டின் கட்டுமான பணிக்காக வைத்திருந்த தகர ஷீட் அடியில் சென்று பதுங்கியது. இது குறித்து கார்த்திகேயன் வேடசந்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் தகர சீட்டின் அடியில் பதுங்கியிருந்த 6 அடி நீள சாரை பாம்பை உயிருடன் பிடித்தனர். அதன் பின்னர் பிடித்த பாம்பை வனப்பகுதியில் விடுவதற்காக சாக்குப்பைக்குள் போட்டு எடுத்துச் சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நல்ல பாம்புனாக்கா எது?
இது நல்ல பாம்பு தாங்க. கரெக்டாக கொச்சி வச்சிருக்காங்க. நம்ம அங்கே நடத்தி வச்சுக்கோ. இதோட ரெண்டு மடங்குங்க ரோட்டு. இது என்னங்க வளர்ச்சி?